வணக்கம். Jothida Ula யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு ராசி பலனை இப்பொழுது உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். மிதுன ராசி அன்பர்கள், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் உடைய உங்களுடைய ராசி நேயர்கள், இது முழுக்க வாக்கிய பஞ்சாங்கப்படி அமைக்கப்பெற்றது. குரு பகவான் உங்களுடைய ராசியிலே அமர்ந்து இரண்டு வருடம் ஜென்ம ராசியாகவும் ஜென்ம குருவாகவும் அமர்ந்து கொஞ்சம் திருமண தடைகள், அவஸ்தைகள் இப்படியெல்லாம் உங்களுக்கு கொடுத்து வந்தார். இப்பொழுது உங்களுக்கு ஐந்து குடையவன் பத்தாம் இடத்திலே சென்று மூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுக்கிர பகவான் உச்சம் பெறுவது ஒரு நன்மையை தான். ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி உங்களுக்கு பத்தாம் இடத்தில் வருவது அதுவும் ஒரு நன்மையை தரும். அதுபோன்று ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பெயர்ச்சி வருகிறது. குரு உங்களுக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலே கடகத்தில் உச்சம் பெறுவது மிக மிக நல்லது. இரண்டு ஆண்டுகள் படமுடியாத பிரச்சனைகள் இருந்து திருமண தடைகளை கொடுத்து பொருளாதார தடையெல்லாம் கொடுத்து இருந்த உங்களுக்கு இந்த பெயர்ச்சிகளால் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நன்மையை தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் இந்த குரு பார்க்கிறார். அப்படி குரு பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு பல நன்மைகளை தரப்போகிறது. கடன் கட்டுக்குள் இருக்கும், பொருளாதாரம் மேம்படும், திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறும், குழந்தை பாக்கியங்கள் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. இப்படி பல்வேறு சூழ்நிலை உங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்க இருக்கிறது இந்த பெயர்ச்சியால். ஆகையினால் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடலாம், இஷ்ட தேவதைகளை வழிபடலாம். குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறந்தது. இதனை செய்தால் ஆண்டு முழுக்க ஒரு நல்ல நிலையை உங்களுக்கு இறைவன் கொடுப்பார். வணக்கம்.